வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது அதிமுக-தவெக கூட்டணி சேர்ந்தால் 200 தொகுதிகள் நிச்சயம். டெல்லி எடுத்த ரகசிய சர்வே. விஜய் முதல்வரா துணை முதல்வரா? கொள்கை எதிரியுடன் சமரசம் செய்வதா? திமுக எடுக்க போகும் ஆயுதம். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழக அரசியல் களம் அண்மை காலமாகவே ஒரு புதிய பரபரப்புடன் நகர்ந்து வருகிறது. அதிமுக, பாஜக, விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆகியவை கைகோத்து ஒரு மெகா கூட்டணி அமைக்கப் போவதற்கான பேச்சுவார்த்தைகள் கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுவிட்டதாக அரசியல் வட்டாரங்களில் தீவிரமான தகவல்கள் கசிந்துள்ளன. இந்த சூழலில் டெல்லியை மையமாக கொண்ட நிறுவனத்தால் நடத்தப்பட்ட ஒரு ரகசிய சர்வேயின் முடிவுகள் தற்போது கசிந்துள்ளன. அது தமிழக அரசியல் கட்சிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் உள்ள ஒரு உயர்மட்ட குழுவால் நடத்தப்பட்டதாக கூறப்படும் அந்த ரகசிய சர்வேயின் முடிவுகள், இந்த மூன்று கட்சிகளின் கூட்டணி அமைந்தால் மொத்தமுள்ள 234 சட்டமன்ற தொகுதிகளில் 200 தொகுதிகளுக்கு மேல் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்றும், தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பது உறுதி என்றும் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த முடிவுகள் அதிமுக மற்றும் பாஜக தலைமைகளுக்கு பெரும் நம்பிக்கையை அளித்துள்ள நிலையில், எப்படியாவது இந்த கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும் என்பதில் டெல்லி தலைமை தீவிரம் காட்டுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த மெகா கூட்டணியின் ஒரே கொள்கை வலுவான வாக்கு வங்கிகளை குவித்து திமுகவை அரியணையில் இருந்து வீழ்த்துவது மட்டுமேயாக உள்ளது. கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது உறுதியானால் அடுத்த கட்ட பிரச்னைகள் மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இக்கூட்டணியில் உள்ள தலைவர்களில் யார் முதல்வர் என்பதுதான் மிகப்பெரிய மில்லியன் டாலர் கேள்வி. முதலமைச்சர் வேட்பாளர் யார்? விஜயின் நட்சத்திர செல்வாக்கும் அவருக்கு கிடைக்கும் இளைஞர்களின் ஆதரவும் ஆட்சியை பிடிப்பதற்கான பிரதான காரணம் எனில், அவர் முதல்வர் பதவியை கேட்பாரா அல்லது அதிமுகவின் முகமான எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக நீடிப்பாரா? விஜய் முதல் எனில் இபிஎஸ்ஸின் நிலை என்ன? இபிஎஸ் முதல்வர் எனில் விஜய் துணை முதல்வரா? ஆட்சி அதிகாரத்தில் பாஜகவுக்கு அமைச்சரவையில் முக்கிய இடங்கள் வழங்கப்படுமா? இந்த மூன்று கட்சிகளின் தலைவர்களும் தற்போது முதலில் தேர்தலில் வெற்றி பெறுவோம், அதன் பின்னர் நமது பிரச்னைகளை பேசிக் கொள்ளலாம் என்று ஒரு தற்காலிக முடிவை எடுத்துள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிகார இலக்கை அடைந்த பிறகு பதவி பங்கீட்டில் ஒரு கடுமையான சமரசத்தை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த கூட்டணியில் உள்ள மிக முக்கியமான அரசியல் முரண்பாடு தமிழக வெற்றிக் கழகம் சார்ந்ததுதான். நடிகர் விஜய் தனது அரசியல் பயணத்தை தொடங்கியபோது திமுக மற்றும் பாஜக ஆகிய இரு கட்சிகளையும் தங்கள் அரசியல் எதிரி என்றும் கொள்கை எதிரியாகவும் அறிவித்தார். ஆனால் இப்போது பாஜகவுடன் கூட்டணி அமைப்பது கொள்கைகளை உதறிவிட்டு அதிகாரத்திற்காக சமரசம் செய்து கொள்வது என்று வெளிப்படையாகவே விமர்சிக்கப்படும். இந்த முரண்பாட்டைத்தான் திமுக தனது தேர்தல் ஆயுதமாக பயன்படுத்த திட்டமிடும். அரசியல் களத்தில் திமுக தலைவர்கள் விஜயின் முகத்திரை கிழிந்தது, அவர் கொள்கைக்காக அரசியல் செய்யவில்லை.
பதவி ஆசைக்காகவே பா. ஜ.வுடன் சமரசம் செய்து கொண்டுள்ளார் என்ற பிரச்சாரத்தை ஆக்ரோஷமாக முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளனர். இது குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி, விஜய் மீதுள்ள நம்பகத்தன்மையை சிதைக்க திமுக முயலும். ஆனால் அதே நேரத்தில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் தவிர பா. ஜ.வுடன் கூட்டணி வைக்காத கட்சியே இல்லை. குறிப்பாக வாஜ்பாய் அரசில் திமுக முக்கிய பதவிகளை வகித்து இடம் பெற்றதால் திமுகவுக்கு இந்த குற்றச்சாட்டை கூற தகுதியில்லை என்றும் விமர்சிக்கப்படலாம். தமிழகத்தில் அரசியல் வரலாற்றை மாற்றி எழுதும் வல்லமை கொண்ட இந்த கூட்டணி நகர்வு திமுகவின் ஆயுதத்திற்கு எப்படி பதிலளிக்கப் போகிறது? டெல்லி ரகசிய சர்வேயின் 200 என்ற இலக்கை அடைந்து தமிழ்நாட்டில் ஒரு புதிய அரசியல் சகாப்தத்தை உருவாக்குமா என்பதை அறிய 2026 தேர்தல் களம் வரை காத்திருக்க வேண்டும். இதுபோன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் வந்து சேரும்.